கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறைமகனேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் மிகவும் நல்லவர். உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நன்மை தான் செய்து வருகிறார். கர்த்தருக்கு தீமை செய்ய தெரியாது. அவர் தீமை செய்ய மாட்டார். தீமைகள் வரும் என்றால் அது பிசாசினால் வந்ததாயிருக்கும், மனிதர்களால் வந்ததாயிருக்கும். ஆகவே கர்த்தர் மேல் சலிப்போடு அமர்ந்து கொண்டிருக்காதீர்கள். விசனத்தோடு இந்த நாளை துவங்காதீர்கள். ஆண்டவர் எப்பொழுதுமே நல்லவர், கரிசனை உள்ளவர். ஒரு தேவ மனுஷன் ஒருவர் இருந்தார். அவர் ஆண்டவர் கை வைராக்கியமாய் வாழ்ந்தவர். வைராக்கியமாய் வானத்திலிருந்து அக்கினி இறக்கினார். ஆனால் அவருக்கு சோதனை வந்தது, ஜீவனுக்கு சோதனை. ஆகவே அந்த சோதனையின் காலத்தில் மனம் சோர்ந்து போய் ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டார். வேறு யாரும் அல்ல, அது தீர்க்கதரிசி எலியாதான். சூறை செடியில் படுத்துக்கொண்ட பொழுது ஒரு ஜெபத்தை செய்கிறார். என்ன ஜெபம் தெரியுமா? போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். இந்த ஜெபத்தை செய்துவிட்டு சூறை செடியின் கீழ் படுத்திருக்கிறார். சாப்பிட ஆகாரம் இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. ஜெபம் என்ன? போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். அப்படி என்றால் ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்திருந்தால் அன்றைக்கு ராத்திரியே அவர் ஆத்துமாவை எடுத்திருக்க வேண்டும். நீங்கள் கூட எத்தனையோ முறை போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், போதும் கர்த்தாவே, இந்த மனுஷனை எடுத்துக்கொள்ளும் என்றெல்லாம் சில தவறான ஜெபங்களை செய்திருக்கிறீர்கள். எலியா நித்திரை செய்கிறார். கண் விழித்து பார்க்கும் பொழுது அங்கே ஒரு காரியத்தை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதை வாசிக்க விரும்புகிறேன். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவன் விழித்து பார்க்கிற போது இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான். என்ன ஜெபம் செய்தார்? என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று. விழித்து பார்க்கிற பொழுது அங்கே ஒரு மிருகம் நின்றிருக்க வேண்டும், அல்லது ஒரு பாம்பு படுத்திருக்க வேண்டும் இவர் ஜீவனை எடுக்கும்படி. அங்கே அது நடக்கவில்லை. அவர் விழித்து பார்க்கும் பொழுது சுடப்பட்ட அப்பமும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் இருக்கிறது. ஆண்டவர் பல வேளையில் நம்முடைய மதியீனமான ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறது இல்லை. வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, என் புத்தீனத்திற்கு தக்கதாக என்னை நடத்தாதிரும் என்று. ஆண்டவர் சில வேளைகளில் நம்முடைய மதியீனமான ஜெபங்களை கேட்பது இல்லை. மாறாக அன்பு கொண்டு இந்த தீர்க்கன் விழித்து பார்க்கும் பொழுது அவனுக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுக்கிறார். எலியா, நீ மரிப்பது என் சித்தம் அல்ல, நீ வாழ வேண்டும். நீ செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னும் ஏராளம் இருக்கிறது. நீ சோர்ந்து போனதினால் நீ செய்த ஜெபத்தை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று நினைக்காதே. நான் உன்னை நேசிப்பதினால் நீ வாழ வேண்டும், இன்னும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்ன கர்த்தர் அப்பமும் தண்ணீரும் கொடுக்கிறார். காலை வேளையில சோர்ந்து போயிருக்கிறீர்களா? மனம் உடைந்து போயிருக்கிறீர்களா? வாழவே பிடிக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா?
இரக்கமுள்ள கர்த்தர் உங்களுக்கு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ செய்ய வேண்டிய காரியம் அதிகமாக இருக்கிறது, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரமாக இருக்கிறது. இந்த சோர்வினாலே சோர்ந்து போகாதே. நான் உன்னை கொண்டு இன்னும் பெரிய காரியங்களை செய்ய ஆயத்தமாயிருக்கிறேன். இந்த தீமை செய்கிற மனிதர்களை, இந்த இக்கட்டான சூழ்நிலையை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எழுந்து போ என்று ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையோடு தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் எழுந்து உங்கள் வேலைகளை துவங்குங்கள், உங்கள் காரியங்களை செய்யுங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை கூட இருப்பார், உதவி செய்வார். பிரச்சனைகள் மறைந்து போகும், நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் ஆண்டவரே, நல்ல பிதாவே, சோர்ந்து போன ஒரு தீர்க்கன் போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபித்த ஜெபத்தை நீங்க கேட்காதபடி அவன் கண் விழித்து பார்த்த பொழுது ஆண்டவரே தழலில் சுடப்பட்ட அப்பமும் ஆண்டவரே தண்ணீரும் அவனுக்கு கொடுத்தீங்களே, உங்க அன்புக்காக நன்றிப்பா. ஆண்டவரே, உங்க பிள்ளைங்க சோர்ந்து போகிறதுனால நீங்க அவங்க மேல மனசளிக்கிறதே இல்லை ஆண்டவரே. மாறாக நீ வாழ வேண்டும் என்று சொல்லி அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்தது போல இன்று உங்க பிள்ளைங்க யாரெல்லாம் சோர்வோடு இந்த செய்தியை கேட்கிறாங்களோ அவங்கள தைரியப்படுத்துங்கப்பா. அவங்கள பயப்பட பண்ணுகிற சூழ்நிலைகள் எல்லாம் விலகட்டும் ஆண்டவரே. ஆண்டவருடைய அனுக்கிரக கரம் கூட இருந்து உங்க பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் வாழ வேண்டும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஆண்டவர் உங்கள் தேவைகளை இன்றைக்கு சந்திப்பார், இந்த வாரத்தில் சந்திப்பார். எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். தைரியம் கொண்டு இந்த நாளை துவங்குங்கள், தொடர்ந்து முன்னேறுங்கள். வெற்றி உங்களுக்கு உண்டு. ஏனெனில் கர்த்தர் கூட இருக்கிறார், உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.